மது போதைக்கு இன்று அடிமையானவர்கள் நிறைய. இஸ்லாம் மதுவை பற்றி, போதைப் பொருட்களை பற்றி மிக தெளிவான வழிகாட்டுதல்களை உலகத்துல யாரும் காட்டித்தராத வழியில் நமக்கு சொல்லியிருக்கிறது. இது மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய வேலைகள் உள்ளது என்று மார்க்கம் சொல்கிறது. இதுல தீமைகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி மதுவை, போதை வஸ்துக்களை வாங்குவது, விற்பது, வியாபாரம் செய்வது அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார். மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டே நீங்க இருந்து பண்ண முடியும். இது மாதிரி ஒரு லூசு பையன்களை யாரையும் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். வீட்டுக்கும் கேடுங்கிற, நாட்டுக்கும் கேடுங்கிற, எதுக்கு நீ அனுமதி கொடுக்குற, ஏன் நீயே வியாபாரம் செய்யற? அவங்க வெளியில இருக்கக்கூடிய பாம்பை சேலைக்குள்ள விட்டது குத்துது குடையுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்களே எல்லா கடைகளையும் திறந்து வச்சுக்கிட்டு குடிச்சிட்டு ஆடுறா போறான்னு சொன்னா என்ன வகை நியாயம்? குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை தரும் அனைத்தும் ஹராம். இஸ்லாம் தெளிவாக சொல்கிற, நபிகளார் தெளிவாக சொன்னார், மா அஸ்கர கசீருஹு ஃபகலீலுஹு ஹராம். எதை அதிகமாக சாப்பிட்டால் போதை வருமோ அது குறைவாக சாப்பிடுவது ஹராம். தெரு தெருவுகளுக்கு என்ன செய்ய டாஸ்மாக் கடையை திறந்து அத்தனையும் குடிகாரர்களாக ஆக்கி வைத்து விட்டார்கள். பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டியவர்கள் என்று டாஸ்மாக் கடையை அந்த அளவுக்கு மோசமாக வந்துருச்சு. நபிகளார் அதற்கு சமூகமே அவர்களை திருத்துவதற்குரிய வாய்ப்பை கொடுத்திருப்பாங்க. எவனாவது குடியார பையன் வந்தான் அப்படின்னு சொன்னா போதை வஸ்துல உள்ளவங்க லாப ஃபில் ஹம்ரி பில் ஜரீதி வன் நிஆல். நபிகளார் அவர்கள் பேரித்த மட்டையாலும் செருப்பாலும் அடித்தார். குடியார பையன் வந்தான்னா அடி. ஒரு வீட்டுல குடியார பையன் வர்றான் உள்ள, அப்ப ரசூலுல்லாஹ் அமர மன்ஃபில் பைத்தி ஐ வீட்டுல உள்ளவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், எல்லாம் போட்டு அடி மீதிரா அப்படிங்கிறாங்க. எல்லாம் செருப்பை கொண்டு பேரித்த மட்டையை கொண்டு கையாலும் அடி அடின்னு அடி. வீட்டு நம்ம வீட்டுக்குள்ள அந்த மாதிரி வந்தாக்கா அப்பா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், மாமனா இருக்கட்டும், மச்சானா இருக்கட்டும், எல்லாம் ஒரு கும்மி எடுத்து புள்ளிஞ்சு எடுத்துட்டோம்னா அடுத்த முதல் என்ன செய்ய மாட்டான், மது பக்கம் போக மாட்டான். குடிச்சிட்டு வந்தா ஏறா போயிட்டு வந்து ஏறா உனக்கு தேவை இப்பெல்லாம் கொடுக்குற அடியில அப்படியே தெளிவாகும். பக்கத்துல அவன் அண்ணன் தம்பி வேற எவனாவது இருந்தா அப்போ தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு மார்க்கம் நபிகளார் தடை பண்ணாங்க. வீட்டுல உள்ள நுழைஞ்சாலே ஊரே சேர்ந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் அடி அடிக்கிற அடியில் தெரிந்து அங்க போதைக்கு ஆளானவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களாக போனாங்க. அது மாதிரி போதைக்கு எதிராக போதையினால் வரக்கூடிய பயங்கரமான நோய்கள், பிரச்சனைகள் இவைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லும் விதமாக நாளை சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு பேரணி நடக்கிறது. அதுல மதுவுக்கு எதிராக, போதைக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு பேரணி. அதனால நீங்கள் அது அனைவரிலும் கலந்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளும் இதில் இருக்க மாட்டார்கள், இருக்க விட மாட்டோம் என்பதை உறுதி எடுத்து இது மற்றவர்கள் வீட்டிலையும் வந்துடக்கூடாது. பக்கத்து வீட்டுல வந்துச்சுன்னா நமக்கும் அடுத்தாப்புல ஒட்டிக்கும். எல்லாம் கெட்டு போனவர்கள் எல்லாம் எடுத்த உடனே குடிகாரனாக பிறந்து வர்றதில்லை. பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்ற வீட்டுக்காரன், படிச்சவன், காலேஜில் உள்ளவன், இவன் மூலமாக தான் தொட்டி தொட்டி நமக்கு வந்து நம்ம பிள்ளைகளும் கெட்டு போயிடலாம். அதனால எல்லா மக்களும், நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் போதைக்கு அடிமையானவர்கள் இல்லை என்பதை நாம் உறுதிப்படுத்தும் விதமாக இருந்தால் அவர்களை சீர்திருத்தும் விதமாக இந்த பேரணி நடக்க உள்ளது. அதனால் தாங்கள் அனைவர்களும் மறக்காமல் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க்கை.